Hi friends, welcome back to my channel Happy Home Kuwait vlog. இன்னைக்கு வந்து நான் வீட்ல இருந்து நம்ம பிளவுஸ்ல வந்து ari work போடாம வீட்ல இருக்கிற ஸ்டோன்ஸ் எல்லாம் இருக்கும்ல, இதை வச்சு எப்படி blouse மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல போறேன். ஆல்ரெடி நான் வந்து ஒன்று மேக் பண்ணிருக்கேன். இது நானே வந்து வாங்கி இது பண்ண blouse மட்டும் தான் ஸ்டிச் பண்ணி வாங்கினேன். அவங்க மாடல் எதுவுமே போடல. சரி ஓகே, நானே இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் வாங்கி இதெல்லாம் நானே தான் வாங்கினேன். இது வந்து நம்ம இதுதான் உங்களுக்கு தையல் தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே கிடையாது. இந்த blouse செய்யணும்னு சொன்னா நார்மலா இந்த B7000 clue இருக்குல்ல, இது இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் நமக்கு என்ன பிளவுஸுக்கு கலர்ல தேவையோ அந்த மாதிரி இந்த ஸ்டோன் வந்து கிடைக்கும். ஒரு மீட்டர் வந்து 20 ரூபாய் ஏதோ தான் வருது, அவ்வளவுதான். இந்த க்ளூவோட விலையும் பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் தான் வரும். இப்போ நம்ம ari work எல்லாம் பண்ணணும்னு சொன்னா ரொம்ப காசாகும். பட் நம்ம அதுக்கெல்லாம் போகாம நம்ம சிம்பிளா இந்த மாதிரி நம்மளே பண்ணிக்கலாம் வீட்டுல. இப்போ நான் எப்படி உங்களுக்கு பண்ணலாம் அப்படின்னு காமிக்கிறேன். இந்த B7000 clue இருக்குல்ல, இதை மட்டும் நீங்க வந்து இதுல வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கணும். இதுக்கப்புறம் நம்ம ஸ்டிச் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இது ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்கா ஒட்டிக்கும். ஒரு 1 hour போதும், இப்பவே ஒட்டிக்கும். பட் நமக்கு சம்டைம் கை ஏதாவது படாம இருக்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டோம்னா நல்லா ஒட்டிக்கும். இதுக்கு நான் அதுக்கு அது ஊசி வச்சு எல்லாம் இது பண்ண மாட்டேன். இந்த மாதிரி நீங்க ஒட்டிக்கோங்க. உங்களுக்கு இப்ப இதை பார்த்தாலே தெரியும், நார்மலா இருந்த blouse நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப கிராண்டா உங்களுக்கு தெரியும். இதை வந்து கொஞ்சம் அப்படி வந்து ப்ரெஸ் பண்ணி மட்டும் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நீங்க அடுத்த பக்கத்துக்கு இப்படி வந்து பிளவுஸை வந்து கொஞ்சம் வந்து அப்படியே மாத்திக்கோங்க. நமக்கு எங்கெல்லாம் தேவையோ அங்கே ஃபர்ஸ்ட் நான் கைக்கு தான் ஒட்டுறேன். ரெண்டு கைக்கும் ஃபர்ஸ்ட் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நெக்குக்கு பேலன்ஸ் இருந்தா நம்ம ஒட்டிக்கலாம். இல்லை நம்மள்ட்ட பேலன்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னா கூட நம்ம வேற எந்த மாதிரி வந்து நம்ம வந்து மாடல் நம்மளோட கிரியேட்டிவிட்டி நம்ம என்ன மாதிரி கிரியேட் பண்ணி பண்றோமோ அந்த மாதிரி தான் அந்த blouse ஃபுல்லா உங்களுக்கு ஒட்டிட்டு காமிக்கிறேன். அதை நான் ஒட்டிட்டேன். பேலன்ஸ் கொஞ்சம் இருக்கு, அதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இனி நம்ம வந்து நெக்ஸ்ட் இதுக்கு தான் ஒட்ட போறோம். இது ஒரு கை முடிஞ்சிருச்சு, ரெண்டு கையுமே ஒட்டிட்டேன். பாத்தீங்கன்னா இப்போ உடனே ஒட்டினதான் அது வந்து நல்லா அந்த அளவு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இனி வந்து பேக் நெக்கு வந்து அவங்க வந்து மாடல் வச்சிருக்காங்க. அதனால நான் ரொம்ப எல்லா இடத்துக்கும் நான் வைக்க போறதில்ல. இந்த இவ்வளோடமும் இந்த க்ளூவை எப்பவுமே நீங்க ஓப்பன் பண்ணி வச்சிடக்கூடாது. நீங்க ஒரு நிமிஷம் இது தடவிட்டீங்கன்னு சொன்னா ஃபுல்லா வந்து இதை வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கணும். இது ஏன்னா வந்து வெளியே வந்து லீக் ஆகும். இன்னொன்னு என்னன்னா டக்குன்னு வந்து இந்த க்ளூ வந்து உங்களுக்கு உறைஞ்சிரும், அப்படி வந்து கிளாட் ஆயிடும். அதனாலதான் இதை வந்து மேக்சிமம் நீங்க எப்பவுமே வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கணும். இப்போ முடிச்சிருச்சுன்னா உடனே இதை வந்து நான் க்ளோஸ் பண்ணிடுவேன். இந்த மாதிரி நீங்க க்ளோஸ் பண்ணி வச்சுட்டீங்கன்னா அது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் க்ளோஸ் பண்ணும்போது. ஏன்னா ஒரு சின்ன ஹோலாக தான் இருக்கும். அதனால உங்களுக்கு கொஞ்சம் க்ளோஸ் பண்ண கஷ்டமா இருக்கும். பட் இருந்தாலும் நீங்க இதை வந்து க்ளோஸ் பண்ணி தான் வைக்கணும். பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த மாதிரி நீங்க ஒட்டிக்கோங்க. கரெக்டாக அதை பிடிச்சு அது எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இது பண்ணி நீங்க ஒட்டிக்கணும். லைட்டாக அந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணி கொடுக்கணும். சிசர்ஸ்.
இப்போ நான் ஒட்டிட்டேன். எனக்கு பேலன்ஸ் இருக்கிறத வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே போல் நெக்ஸ்ட் பக்கமாக வந்து நான் ஒட்டிக்கிறேன். பேக்கில் ரெண்டுமே தைச்சிட்டேன். அப்புறம் கைக்கு ரெண்டுமே தைச்சிட்டேன். ஏன் இந்த பக்கம் ஃப்ரண்ட்ல நான் வைக்க மாட்டேன். நம்ம சாரி ஃப்ளீட் வரோம்ல, அதனால இந்த பக்கம் நம்ம தேவையில்லை. இந்த பக்கம் மட்டும் லைட்டா எவ்வளவு தூரம் வருதோ அந்த அளவுக்கு நான் வச்சுக்க போறேன். ஏன்னா அது ஃபுல்லா வருமான்னு தெரியாது. கரெக்டா பாத்துக்கோங்க. நீங்க மாத்தி எதுவும் வச்சிடக்கூடாது. இந்த பக்கம் ஃப்ளீட் போட்டு அப்ப இந்த பக்கம் வைக்கணும். சம்டைம் நம்ம மாத்தி வச்சுட்டோம்னு இதை ஒட்டிட்டு நம்ம இதை வந்து இலக்கி எடுக்கிறதுனா ரொம்ப கஷ்டமா இருக்கும் உங்களுக்கு. அதுக்காக தான் ஒட்டுறது ஈஸி, பட் இதை வந்து எடுக்கிறதுனா ரொம்ப கஷ்டம். அதனால நீங்க வந்து மேக்ஸிமம் வந்து கேர்ஃபுல்லாகவே இதை பண்ணிக்கோங்க, பார்த்து பண்ணிக்கோங்க. ஏன்னா நானும் சம்டைம் கன்ஃபியூஸ் ஆயிடுவேன். நமக்கு வந்து இது வந்து நான் அப்பப்போ வந்து கொஞ்சம் கிளிப்ஸ் எல்லாம் நான் வீட்டிலேயே செய்திருவேன். அதனால நான் அதுக்குன்னு இந்த ஒரு பெரிய பாக்ஸ் நிறைய தான் ஸ்டோன்ஸ் வாங்கி வச்சிருக்கேன். சாரிக்கும் ஒட்டுவேன், கிளிப்புமே பண்ணுவேன். அதனால தான் நமக்கு தேவையானதை நம்ம வீட்டிலேருந்தே பண்ணிக்கலாம். சரி, கொஞ்சம் காசு கொடுத்தாலும் சம்டைம் இப்போ ஆரி ஒர்க்கெல்லாம் பண்ணணும்னா அவ்வளோ காசு கேட்குறாங்க. பட் அது அவங்களோட ஹார்ட் ஒர்க்கு. ஏன்னா அது கழுத்தெல்லாம் ரொம்ப வலியா இருக்கும். அதனால அவங்களுக்கு அதை கொடுத்து தான் நம்ம ஆகணும். அதுக்கு பட் நம்ம ஒரு ஹாஃப் அன் அவர் செலவு பண்ணியாச்சுன்னு சொன்னால் நம்மளே வீட்டிலேருந்து இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். குட்டி பிள்ளை சத்தம் போட்டுகிட்டே தான் இருப்பா. ஏன்னா அவளை வேற ஒரு ரூமில் பூட்டி போட்டிருக்கோம். அவ வந்து என்னை தேடிட்டு காணோன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா. பிள்ளைங்களே வச்சுட்டு நம்ம செய்யறது கொஞ்சம் கஷ்டம். அவங்க தூங்கும்போது செய்யலாம், இல்லை அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நம்ம செய்யலாம். இந்த சைடு நான் ஒட்டிட்டேன். எனக்கு கொஞ்சம் ஸ்டோன்ஸ் வேற வாங்கி வச்சிருக்கேன். இது 1 பேக்கெட் 10 ருபீஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. இது நான் சும்மா கெஸ்ஸிங்ல வாங்கிட்டு வந்தது. சரி ஓகே இதில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது இதுக்கு வைக்கும்போது கொஞ்சம் நல்லாவே இருக்குது. கோல்டன் கலர் வந்து இந்த கொஞ்சம் ஜரிகை மாதிரி வருதுல்ல, அதனால இதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து அங்கங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுப்போம். வச்சுட்டு அந்தந்த இடத்துல வந்து நம்ம வந்து க்ளூ போட்டு ஒட்டிக்கலாம். நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம டெக்கரேட் பண்ணிக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். அது மேரேஜ்க்கு முன்னாடி நானும் அக்காவும் இருந்து போனோம். பட் இந்த மாதிரி அப்போ ஸ்டோன் கிடையாது. அந்த ஒரு ஒயிட் கலர் ஸ்டோன் இருக்குல்ல, சின்ன சின்ன குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் அது இருக்கும். அதுல நானும் அக்காலும் வந்து நிறைய பண்ணுவோம். அதுல இருந்து தான் தெரியும். அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் சொன்னாங்க நாங்களும் பண்ணுவோம் பண்ணுவோம்னு. ஃபர்ஸ்ட் அந்த டைம் அந்த அளவுக்கு தெரியாது எங்களுக்கும். அதுக்கப்புறம் அக்கா வந்து இந்த பட்டு சேலையெல்லாம் வாங்கி வச்சு நல்ல ஸ்டோன்ஸ் இருக்கு அதுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா அக்கா அப்படியே பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுல இருந்து நானும் பார்த்து சரி ஓகே இங்க வரும்போதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்துடுவேன். வந்துட்டு எனக்கு ஃப்ரீயா டைம் இருந்துச்சுன்னு சொன்னா பண்ணுவேன். பட் சின்ன அந்த குட்டி ஸ்டோன் ஒட்டுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஏன்னா நம்ம ஒவ்வொன்றா டெக்கரேட் பண்ணி பார்த்து பார்த்து அப்படி பண்ணும்போது அது டைம் ரொம்ப எடுக்கும். பட் இது கொஞ்சம் சீக்கிரமா முடியும் உங்களுக்கு. இதுக்கு நமக்கு டெய்லரிங் தெரியணும், தையல் தெரியணும் ஒன்றும் அவசியம் இல்லை. பட் இந்த blouse வந்து எனக்கு ஃபிக்ஸ் தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தது வந்து 150 ருபீஸ் ஆயிடுச்சு. ஆனால் வேற எல்லா இடத்துலையும் நிறைய காசு கேட்பாங்க.
அதனால நம்ம வந்து ரொம்ப டெக்கரேஷன் கூட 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 அவங்க வந்து காசு எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அது அவங்களோட தொழில். நமக்கு அவ்வளோலாம் எக்ஸ்பென்சிவாக கொடுத்தெல்லாம் நமக்கு பண்ண முடியாது. அதனால நம்ம நமக்கு தெரிஞ்ச மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸஸ் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டு பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ வந்து கைக்கும் ஃப்ரண்ட்டு பேக் எல்லாம் வச்சுட்டேன். நெக்கு வந்து பேலன்ஸ் வந்து இந்த இது இவ்வளோ எடுத்து வச்சுட்டு ஜஸ்ட் ஒன்று வந்து பேலன்ஸ் இருந்தால் அதை மட்டும் இதில் வச்சுட்டு அவ்வளோதான். இனி வேற வேற சின்ன சின்ன குட்டி குட்டி ஸ்டோன் வைக்க போகிறோம். அதுக்கடுத்து இனி வந்து இந்த சின்ன சின்ன ஸ்டோன்ஸ் எடுத்துக்கிறேன். அதை எடுத்து இந்த மாதிரி இதில் வந்து கொஞ்சம் நம்ம வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான். இதுக்கு வந்து கோல்டன் கலர் நல்லா இருக்கும், நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் வந்து சாரியில் ஏதாவது சம்டைம் வேற கலர்ஸ் இருக்கும்ல, எனக்கு சாரியில் வந்து கோல்டன் கலர் இருக்குது, அதனால நான் வச்சுக்கிறேன். உங்களுக்கு வேற ஏதாவது கலர்ஸ் வந்து நல்லா இருக்கும் அதில் இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். இனி உங்களுக்கு நான் ஃபுல்லாக முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த blouse வந்து இப்போ இவ்வளோ கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இது வந்து சும்மா அந்த கிளாஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துட்டு இந்த பக்கம் இது பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இதுலேயும் வந்து சின்ன சின்னதாக அந்த பீட்ஸ் இருந்துச்சு கோல்டன் கலர், அது மாதிரி இந்த பக்கமும் கொடுத்து இது பேக்ரவுண்ட் இப்படி இந்த மாதிரி தான் வரும். அதுக்கப்புறமா வந்து ஃப்ரண்டில் கைக்கும் இந்த மாதிரி கொடுத்துட்டேன். ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி தான் நார்மல் அந்த blouse இப்போ எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதே போல் அதுக்கு மேட்ச் ஆட் வந்து இந்த மாதிரி ஒரு கிளிப்பு நானே செய்துட்டேன் வீட்டில். அந்த கலர் மட்டும் அந்த காம்பினேஷன் வச்சு அந்த மாதிரி செய்திருந்தேன். என்னோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.